இல்லை. நான் கமெண்ட்டில் என்ன எழுதேன்னு இருந்துட்டேன். நல்லாயிருக்கும். 10, 19, 20, 25, 26 நாளும் 30, 3 நல்லாயிருக்கும். குரு வாராரு. குருவுடைய நம்பர் வியாழக்கிழமை தான். வியாழக்கிழமை தோறும் குருவை வணங்க சொல்லுங்கள், வாழ்க்கை நல்லா இருக்கும். 3 நெய் விளக்கு போட்டு அவர் பேர் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணுங்க, நல்லா இருப்பார். சுமதி ஜெயக்குமார் நல்லா இருப்பார். குரு வந்தாலே நல்லா இருப்பாருன்னு அர்த்தம். நல்லா அமையுமா? குரு வந்தாலே நல்லா அமையும். நீங்கள் வியாழக்கிழமை தோறும் மஞ்சள் கலர் பூ, சாமந்தி பூ வாங்கி குருவுக்கு சாத்தி இவர் பேர் நட்சத்திரத்துக்கு அர்ச்சனை பண்ணி ஒரு அரை கிலோ சுண்டல் தானம் பண்ணுங்க. எல்லாத்துக்கும் இவ்வளோ இவ்வளோ கனம் சுண்டல் போட்டு தானம் பண்ணுங்க, நல்லாயிருக்கும், நல்லா அமையும். குரு சம்மந்தப்பட்டாலே அவருடைய வாழ்க்கை நல்லா இருக்கும். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. இந்த பாடலை நீங்கள் 6 முறை பாடினால் நினச்ச காரியம் நடக்கும். எனது பேரன் பேச்சு தர்ஷன், வயது 2.5, பேச்சு குறையுதா? கொஞ்சம் கேள்வியை விளக்கமாக எழுதுங்க, புரியல.
நீ அல்லால் தெய்வம் இல்லை எனது. ராஜ் வந்து உங்கள் கொஸ்டினை கொஞ்சம் விளக்கமாக எழுதுங்க. இப்போல்லாம் உடனே ஆட்கள் பூரா இந்த எனக்கே திகமிட்டு. நீ வாழும் எல்லை முருகா. உங்கள் கேள்வியை கொஞ்சம் விளக்கமாக எழுதுங்க. எனது பேரன் பேச்சு குறையுதா? அதுக்கு நீங்கள் கவலைப்படாதீங்க, சேர்த்து வச்சு பேசுவார். 2.5 வயசு தானே. நீங்கள் வந்து நல்ல பேச்சு கொடுத்துக்கிட்டே இருங்க, நிறைய பேசுங்க, கொஞ்சுக்குங்க, கொஞ்சுங்க குழந்தைய. நம்ம கொஞ்சம் கொஞ்சம் தான் குழந்தைகள் நிறைய பேசும். என்ன கண்ணா விளையாண்டியா, சாப்பிட்டியாப்பா, அம்மா என்ன சொல்லிச்சுது, அப்பா வந்தாச்சா அப்படின்னு நிறைய பேசுங்க. பேச பேச பேச்சு வந்துடும். முருகருக்கு செவ்வாய்க்கிழமை தோறும் அர்ச்சனை கொடுங்க. ராஜு சார் வந்து முருகப்பெருமானுக்கு செவ்வாய்க்கிழமை தோறும் உங்கள் குழந்தையுடைய பேர் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை செய்யுங்க, நல்லா இருப்பார். இப்போ பேசாத பிள்ளைகள பின்னால் நிறைய பேசும். அப்படியே அப்சர்வ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. தாயாகி அன்பு பாலூட்டி. நன்றி நன்றி. சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணா நீ வா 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 மணி.